கன்னடத்து பைங்கிளி என்று அழைக்கப்படும் பழம்பெரும் நடிகை saroja devi காலமாயிட்டாங்க. அவங்களுக்கு வயசு எண்பத்தி ஏழு. saroja devi அவர்கள் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி என பல மொழிகள்ல இருநூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாங்க. நடிகை saroja devi Karnataka மாநிலத்துல ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தாங்க. saroja devi உண்மை பெயர் ராதா தேவி கவுடா. பைரப்பா ருத்ரம்மா தம்பதிகளுக்கு நான்காவது மகளாக இவங்க பிறந்தாங்க. தன்னுடைய தாத்தாவிடம் நடனம் மற்றும் பாட்டும் இவங்க கத்துக்கிட்டாங்க. ரெண்டுத்துலயுமே கை தேர்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. சரோஜா தேவிக்கு பி ஆர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மூலமா சினிமா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதன் மூலம் மகாகவி காளிதாஸ் எனும் கன்னட படத்தின் மூலமா சினிமாவில அறிமுகமானாங்க இவங்க. முதல் படத்திலேயே தேசிய விருது இவங்களுக்கு. இதை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நாடோடி மன்னன் திரைப்படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வெற்றி கொடி தான் இங்க. முதல் படமே இவங்களுக்கு வெற்றி படமா அமைஞ்சதால தொடர்ந்து தமிழ் சினிமாவில பல திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. பார்த்திபன் கனவு, இருவர் உள்ளம், அன்பேவா, படகோட்டி, பறக்கும் பாவை என அடுத்தடுத்து வெற்றி படங்களை நடிச்சு அந்த காலகட்டத்துல முன்னணி நடிகையா வலம் வந்தாங்க. இவங்க எம்ஜிஆரோட மட்டும் இருபத்தாறு படங்களை நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசனோட இருபத்தி இரண்டு படங்களை நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, A V M Rajan, Ravichandran ஆகிய பிரபல நடிகர்களோடு சேர்ந்து இவங்க ஜோடியா நடிச்சு கலக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தென்னிந்திய மொழிகள் எல்லாத்துலயுமே saroja devi தொடாத உயரமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய நாயகி அவதாரம் முடிந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நடித்து அசத்தி வந்தாங்க saroja devi. சரோஜா தேவிக்கு பல அடைமொழி பெயர்கள் இருக்கு. பொதுவா ஒரு நடிகை அல்லது நடிகருக்கு ஒரு அடைமொழி பெயர் இருக்குல்ல, ஆனா சரோஜா தேவிக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தியிலும் அடைமொழிகள் பெயர்களாய் இருந்திருக்கு. அபிநய சரஸ்வதி தெலுங்கு திரையுலகில இவங்க சலபா சுந்தரி என்றும், கன்னடத்துல அபிநய காஞ்சனா மாலா என்றும், ஹிந்தியில அபிநய பாரதி என்றும் இவங்களுடைய ரசிகர்கள் இவங்களை அழைச்சிருக்காங்க. இவங்களுக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்நிலையில உடல்நல குறைவு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் பெங்களூர்ல உயிரிழந்திருக்காங்க. இவங்களுடைய வயது எண்பத்தி ஏழு. saroja devi அவர்களின் மறைவு திரைத்துறையினரை சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. இவங்க கடைசியா சூர்யா, நயன்தாரா நடித்த ஆதவன் படத்துல நடிச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம்.